இருக்குது காய்க்கு கசப்பு காய்ன்னு பேர் வைக்கல பாகற்காய்ன்னு பேர் வச்சான் தமிழன் வெள்ளைக்காரன் கடிச்சு பார்த்தான் ஆங்கிலேயன் கடிச்சு பாக்குறான் கசக்குது கசக்கிற காய்க்கு கசப்பு காயின்னு அவன் அப்படியே பேர் வச்சான் ஆங்கிலத்துல பிட்டர் காடுன்னு நம்மளால அதுக்கு பாகர் பேர் வச்சான் பாகுன்னா என்ன இனிப்பு பாகுனா இனிப்பு இல்ல அது இனிப்பு இல்லாத காய் கசக்கும் என்று சொல்லாமல் சொல்லி வைத்த உயர்ந்த சமூகம் இந்த தமிழ் சமூகம் இன்றுக்கும் நிலைதான் ரொம்ப வேதனையான விஷயம் இருந்தால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிந்த இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி தாய்மார்கள் ஒரு நேரம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க அரிசி கோலம் எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடணும் எறும்பு சாப்பிடும் எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா ஐதீகம் ஐதீகம் அப்படியே தான் இருக்கு கோலம் தான் போட முடியல அதுக்கு மாமியா மரும இருக்கிற வீடுன்னா போதும் சாயந்தரமா லேசா சண்டை வந்துட்டா காலையில எழுந்திரிச்சு அந்த அம்மா ஒரு பக்கம் இந்த அம்மா ஒரு பக்கம் வாசல் வெறு வாசலா போயிடும் அப்படிலாம் இல்லாம அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்புக்கு உணவு கொடுக்கற அடிப்படையை நம்மகிட்ட சொல்லி வளர்த்தார்கள் நீங்க பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா என்ன செஞ்சோம் எடுத்து போட்டு சாப்பிட்டோம் எடுத்து போட்டு சாப்பிட்டா என்ன சொல்லி சொன்னாங்க எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தா நம்மள செத்து கிடக்கிற எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது உண்மையிலேயே எறும்புக்கு கண்கள் கிடையாது எறும்பு கண்ணில்லாத சீவராசி அப்பேற்பட்ட எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையை நம்ம ஊட்டி வளர்த்து அந்த அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க அப்படியா இருக்கு நிலைமை இன்னைக்கு அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு விழிக்கிறோம் ஒரு குச்சி ரெண்டு குடிச்சிருக்காங்களே கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டல தாண்டினா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது நான் கேட்கிற எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சோன்னு நினைக்கிறேன் ஆனா மனுஷன் சொல்லி பேச்சே கேட்கறது இந்த இயற்கை எவ்வளவு புத்தி கொடுக்குது நமக்கு கஜா புயல் இருந்து பூகம்பத்தில இருந்து சுனாமியில உத்தரகாசி என்ற உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசி என்ற இடத்துல பெருவெடிப்பு ஒரு குடத்தை போட்டு உடைச்சா தண்ணி எவ்வளவு ஊத்துமோ அது மாதிரி மேகம் கிழித்து கொண்டு கொட்டியது மழை அதனால பல்லாயிரம் வீடுகள் பூமிக்குள்ள புதைந்து போனதே போன வருஷம் கேரளா வயநாடு எவ்வளவு துயரச்சம் இத்தனையும் நமக்கு உணர்த்தது ஆனாலும் மனிதன் திருந்தது மாதிரி இல்ல மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான் வாழும் வகை புரிந்து கொண்டான் இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியல தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க உங்களை அன்போட கேட்டுக்கிறேன் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போனா குளத்துக்கு போனா வயலுக்கு போனா ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில செல்லும் பொழுது பச்சரிசி கோழிக்கு ஒரு கைவிட எடுத்துக்கங்க எங்கேயாவது உங்க கண்ணை எதிரே எறும்பு கண்டா அதுக்கு போடுங்க ஆயிரம் பேருக்கு அன்னதான இட்ட பலன் உங்க வீடு வந்து சேரும் இது சத்தியமான உண்மை காஞ்சி பெரியவருடைய வாக்கு அருணகிரிநாதருடைய வாக்கு எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு நல்லதை விதைப்போம் நல்லதை அறுப்போம் என்ன விதைக்கிறமோ அதை அறுவடை செய்தாகணும் அது எவ்வளவு இருந்தாலும் இருக்கணும் செய்த இருக்கணும் அதனாலே காலத்தின் கட்டாயத்தின்படி இந்த பிரபஞ்ச விதியின்படி இயற்கையை சார்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை திறக்கும் என்ற நல்ல எண்ணத்தோட நின்றவங்க நமது வள்ளகுளத்தை சேர்ந்த மகாதேவன் அவர்கள் அவர்களுக்கும் எனக்கும் ஐநூத்தி ஒரு ரூபாய் மரியாதைக்குரிய அன்னார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியும் வணக்கங்களும் நன்றிங்கண்ணா நன்றி நன்றி நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு பாட்டு வந்து எவ்வளவு காலம் இருக்கும் ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருக்குமா சிறுவாழி ஐயா ஐயா பாடி ஆனாலும் பாருங்க அவர் பாடுற போது காவேரி எப்படி வந்துச்சு நடந்து வந்துச்சு நடந்தாய் வாழி காவேரியேன்னு அப்ப அதுக்கு முன்னால ஓடி வந்திருக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உருண்டு வந்திருக்கு அப்புறம் சொட்டு சொட்டா வந்திருக்கு அப்புறம் கடைசியா கர்நாடகக்காரன் காவிரியில தண்ணியை விட மாட்டேன்ட்டா மல்லு கட்டிட்டு கிடக்கு மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறேன் காவேரி ஆணையம்னு ஒண்ணு அமைச்சு வருஷம் பூரா போராடின கோலம் மத்த இருக்கு போராடுறதுக்கு முடிவுதான் தெரியல ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா காவிரியும் கொள்ளிடத்திலையும் வெள்ளம் பெருக்கெடுத்து போகுது மேட்டூர் அணையில தண்ணி அதிகமா திறந்தாச்சு தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க தண்ணீர் அதிகமா திறக்கப்படுது அளவுக்கு மீறி பெருகிட்டு இருக்கு அப்படி அந்த காவிரி படுகையின் சொல்லக்கூடிய தஞ்சை பகுதிகள் எல்லாம் இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் காவிரி தண்ணி வந்துருச்சு கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு கொண்டு வந்துட்டாங்க ஆனாலும் பாருங்க கம்மா கரை எந்த கோலம் குட்ட ஏரி தாங்கல் வயல்கள் எல்லா இடமும் தண்ணி பெருகிருச்சு எல்லாம் நிறைஞ்சி மிச்ச தண்ணி எங்க போகுது முக்கம்போலியா கல்லணவழியா கா சீர்காழி தாலுகா காவிரி பூம்பட்டினம் என்ற பூம்புகாரில் போய் கடல்ல கலக்குது கடல்ல போய் காவிரியும் கொள்ளிடமும் சேர்ந்து கலக்குது காவிரியும் கொள்ளிடத்தையும் தண்ணி வெள்ளமா போய் கடல்ல போய் சேருது பல லட்சம் கண்ணாடி தண்ணீர் வீணா போகுது அந்த தண்ணியை சேர்த்து வைக்க தமிழ்நாட்டில் ஒருத்தன் திட்டம் இல்லை பச்சை தண்ணியை பாக்கெட் போட்டு விற்கிறதுக்கு புத்தி வேலை செய்யுது எப்படி இருக்க பாருங்க என்ன வாழ்க்கையில் இருக்கிறோம் தண்ணியை விலக்கி விற்கிறது எவ்வளவு ஆபத்தானது யாருக்காவது புரியுமா மழை நீரை யாராவது உற்பத்தி செய்ய முடியுமா ஆனா மழை நீர் போய் தண்ணி வெள்ளமா போய் கடல்ல போகுது சாராய போத்தலுக்கு பட்னியே இல்ல மழை நீரை தேக்கி வைக்க திட்டம் இல்ல நேற்று ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால பேஞ்ச மழையில கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில அரசாங்கம் வாங்கி வச்ச நெல்லு மூளை விவசாயி வெம்பாடு பட்டு உழைச்ச நெல்லு மூடை மூவாயிரம் நெல்லு மூடைகள் தண்ணிக்குள்ள மிதக்குது நெல்லு மூடைய பாதுகாக்க திட்டம் இல்ல சாராய போலீஸ் பாதுகாப்பு உருப்பிடுமான நாடு உருப்பிடுமா எந்த நாட்டுல வாழ்றோம் என்ன சிந்தனை இருக்கு நமக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் கோட்டிற்கும் கோழி பிணியாரிக்க அடி அடிமையாகி போயிட்டு இப்படி குத்தும் கும்மாளவுமா கால் பொழுத கழிக்கிறோம் என்ன நடக்குது என்ன சொல்லி கொடுக்குற இந்த மக்களுக்கு என்ன வரலாறு வச்சிருக்கிறோம்

நாட்டு கோழி சேவல் நம்ம வீட்டுல வளர்க்கலாம் ஐயா வாங்க வேம்பங்குடி மூணா கணபதி சேரும் நினைவாக வேம்பங்குடி காவண்ணா காணா மாரிமுத்து அவர்கள் ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்கள் மரியாதைக்குரிய வேம்பங்குடி மூணா கணபதி சேர்வை நினைவாக வேம்பங்குடி காணா மாரிமுத்து ஐயா அவர்கள் நூறு ரூபாயை வழங்கியிருக்கிறார்கள் ஐயா அவர்களுக்கு நன்றி உளமார்ந்த வணக்கம் ஆனாலும் பாருங்க அப்படி கோழி முட்டை முடியும் வளர்க்கிறோம் நாட்டு நாட்டு சேவல் சேவலும் கோழியும் சேர்ந்து முட்டையிடும் இது இயற்கை எல்லா மனிதன் உள்போல அப்படி நாட்டுக்கோழி சேவல் சேர்ந்த முட்டையிட்டா நாட்டு கோழி முட்டை என்ன பண்ணுவோம் அழகாக்க வைக்கிறோம் அடகாக வச்சா இருபத்தி முட்டை குஞ்சு ஒன்னு ரெண்டு முட்டை பொறிக்காம போயிடும் பொறிக்காத போற முட்டைக்கு என்ன கூமுட்டை பொறிக்காத முட்டை கூமுட்டை தானே அப்ப கூமுட்டையும் பொறிச்ச முட்டை ஓடி எல்லாத்தையும் தூக்கி தெருவுல ஒட்டிடுவா நம்ம தாய்மார்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து கிடைக்குது நாமக்கல் முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து முட்டை தமிழ்நாட்டுக்கு மட்டும் மட்டுமல்ல உலக அளவுல ஏற்றுமதி ஆகுது அப்பேற்பட்ட உலக அளவுல ஏற்றுமதி ஆகும் அந்த கோழி முட்டையை அட வச்சா பொரிக்குமா குஞ்சு ஏன் கோழி முட்டை தானே அதுதான் ஏன் பொறிக்க மாட்டேங்குது பொரிக்காத முட்டைக்கு பேரு அப்படி கூமுட்டையே திங்கிறீல நீங்க எல்லாம் காதல வாங்குறீங்களா வாங்கி என்னத்தை செய்யங்கிறீங்களா என்ன சொல்லி கொடுத்தாங்க நமக்கு நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆக்கி ஒருத்தன் திட்டம் போட்டுக்கா மேல இருந்து ஏன் சொல்றேன் சிரிக்கிறதுக்காக வா கல்யாண காட்சி புள்ள ஊட்டி பெற்றவங்க கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் சாப்பிடலாம் ஒன்னும் பிரச்சனைல போயிட்டு போகுதுன்னு போயிடலாம் நாளைய தலைமுறையை விருத்தி செய்யக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறீர்கள் இந்த கோழி முட்டை உடம்ப மாத்திருச்சு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு ஏன் ஜனத்தொகை கூட இருக்குன்னு இந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டில முன்னாந்து வச்சாங்க அப்ப ஜனத்தொகை தெரியுமா முப்பது கோடி மூவடையா இருந்து பாரதி பாடன ஜனத்தொகை முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கும் போதே குடும்ப கட்டுப்பாடு மையம்னா இன்னைக்கு இந்தியா ஜனத்தொகை நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஏன் இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு மையம் இல்லை ஏன் அதை பத்தி சிந்திக்க ஒரு பிள்ளை இல்லை நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னா அவர் அவர் யோசிங்க எங்க போகுது மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள் மரபணு மாற்றப்பட்ட பழங்கள் மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அத்தனையும் சாப்பிட சாப்பிட உதாரணத்துக்கு திராட்சை பழம் மஞ்ச மஞ்சேர்னு கொண்டு வந்தேன் பச்சை பச்சையா பச்சையும் மஞ்சளும் கலந்தது மாதிரி அதுக்கு கேட்டா திராட்சை விதை இல்லாத திராட்சை விதை இல்லாத திராட்சை விலை குறைச்சு கொடுக்குறான்னு வாங்கி சாப்பிடறோம் அதையே தொடர்ந்து சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் நாளைக்கு பிறக்க போற பிள்ளைகளுக்கு விதை இல்லாம போகுது என் அறிவில் சிறந்த பெரியோர்களே சிந்தித்து பாருங்கள்